கத்திரை சோழ கோயில் பாடுதம்மா, வேலை வந்து விரட்டிதம்மா,
மேல வந்து விரட்டுதம்மா உந்தனையே அள்ளி அள்ளி.
சோழ கோயில் பாடுதம்மா, பொங்கல்
சித்திர முடிந்ததன்னா தேருமந்த வைகாசி. ஒரு கொண்டு போற புள்ள அந்த சும்மாடு இறக்கி.
ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஊர் மழைக்கு பேசப்பட்டு வாடி ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஊர் மழைக்கு பேசப்பட்டு வாங்கி தரும் தூரப்பட்டு வாடி புள்ள
சித்திர முடிந்ததன்னா தேருமந்த வைகாசி.
அந்த நேரம் தெரியும் மற்ற நேரம் கைராசி கேட்டு வச்ச ராமகலாம்.
சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாடு இறக்கி.
கற்சிலை, நீ என்னவென்று உரைத்தாய்?
எனக்கு
என் நாட்டு மக்கள் எல்லாம் என்னை சொல்லால் தூற்றுகிறார்கள். அவன் தலையை தூக்கினான். அவனை பார்த்துட்டியா?
யாருங்க?
அந்த பையன் காய்
பாகல் கொஞ்சம். ஆமா, இருந்தாலும்
இருந்தாலும் இந்த நாடு நகரம் அனைத்து நான் உன் பேருக்கு எழுதி கொடுத்து விட்டேன்.
அப்படியா?
ஆ,
இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இனிமேல் நாட்டுக்கு நீதான் மகாராணி, இனிமேல் நாட்டுக்கு மன்னன் நான் தான்.
என்னங்க சொல்றீங்க?
இந்நாட்டு மகாராணி நீ, இந்நாட்டுக்கு மன்னன் நான்.
எனக்கு உண்மைதான்.
ம்.
ஆனாலும் இந்த நாடு நகர உப்புச்சட்டி வரவோடு எப்பொழுது இந்த கற்சிலை பேர் எழுதி வைத்தீர்களோ அப்பதிலிருந்து இந்த நாட்டுக்கு நான் மட்டும்தான் மகாராஜா.
உண்மைதான், மகாராணி நீ.
கிடையவே கிடையாதுங்க.
எதற்காக, என்ன காரணம்?
உண்மைதான்.
நான் ஷாக் ஆகிவிட்டேன். என்ன காரணம்?
ஷாக் ஆயிட்டார மேடம்.
அழகா இருக்கிறது தாண்டி.
நான் சகில ஆண்டி.
இங்க பாருங்களேன், இதற்கு அப்புறம் இந்த நாட்டுக்கு மகாராஜா கிடையாது. ஏன் தெரியுமா?
எதற்காக, என்ன காரணம்?
கோடி கோடியா கோட்டி படம் எடுக்கிறாங்க.
ஆமா, நூறு நாள் இல்ல நூத்தி ஐம்பது நாள் ஓடும்.
அந்த படம் மிஞ்சி மிஞ்சி படம் எத்தனை நாள் ஓடுது? அவ்வளவுதான் ஓடும்.
ஆமா, ஓடாது.
கேஸ்ட் தேஞ்சு போனா புது படம் மாத்துவாங்க, புது கேஸ்ட் போடுவாங்கல்ல.
வேற படம், புது கேஸ்.
அந்த மாதிரி இப்பொழுது ஆக்சுவலி உங்களுடைய கேஸ்ட் தேஞ்சு போச்சு.
ஆக்சுவலி என்ன சொல்கின்றாய்?
ஆமா, அதெல்லாம் நியூ கேஸ்ட் மாத்திட்டேன்.
அப்படியா? என்றுமே இது புது கேஸ்.
நோ,
வா, பந்தலுக்கு புறப்படலாம். ராயல் அக்காடு கண்டு இருக்கின்றதா? காப்பு இருக்குதா?
ஐயோ நோ டச்.
கோட்டை இருக்குதா?
ஐயோ இங்க பாருங்க, இதுக்கப்புறம் நீங்க என்ன தொடக்கூடாது.
வா கட்சியில போகலாம்.
ஆக்சுவலி இப்போது அந்த நாட்டு மகா
என்ன காரணம்? உன்னை தொடாமல் நான் ஒருபோதும் இருக்கவே மாட்டேன்.
இப்போது அந்த நாட்டு மகாராணி. என் ரேஞ்ச் என்ன, என் லெவல் என்ன, அம்மா உள்டவுண்ட் என்ன, என் பேக்ரவுண்ட் என்ன,
இந்நாட்டம்
எல்லாம் துணிக்கு தான்.
யார் அது சொன்னது?
ஆமா, அங்க சொல்றாங்கம்மா.
ஒரு வேலைக்கார பையன் பேசிக்கிறான்.
யாரா யார் சொன்னது? யார்? ஏய் நான் யாருடா?
வாங்க மாட்டான் பார்த்தா மரவள்ளி கிழங்கு ஒரு பாக்கத்துக்கு எப்படி நல்லா புடிங்கி வச்ச மரவள்ளி கிழங்கு.
குட்டி உடம்ப காப்பாத்துறதுடா.
ஆ வாங்கினடா மாணவரியா.
வெயிட்டா வாங்கணும்டா. எத்தனை பேர் கட்டி வாங்கியிருப்ப, மறந்துட்டியா? எப்படி படத்தை நினைச்சு பார்க்கணும், கீழே இருக்கிறத குனிஞ்சு பார்க்கணும்டா.
வானம் கை வா போகலாம் பந்தலுக்கு. வா கச்சலை.
ஐயோ என்னடா தொட்டு கேட்க மாட்டியா? டேய் உனக்கு எதுக்கு நான் வச்சிருக்கேன்? நீ யார் எனக்கு?
பலூன் பிடிக்கிறது தானே புரிய
ஆமா சொல்லிட்டா, நான் யாருக்கு சொல்லிட்டு சொல்லிட்டா?
சொல்றேன் இருமா.
ஆ நீ சொல், நீ செப்புடி, நீ செப்பு.
நீ கூட ஐயோ அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். நீ ஏய்
அவன் வேற என்ன பண்ணுவா? சொல்லு சொல்லுன்ற.
ஏய் வாய் திறந்து சொல்.
நேச்சுரல்ரா. அம்மா நான் நேச்சுரல்.
என்ன ஆட்டி கிடக்குற
நீங்க பா. ஏய் இங்க வாடா, இங்க வா. என்னடா என்ன பார்த்தா உனக்கு எப்படி எங்க பாரு.
எங்களாண்டா ஆட்டாதம்மா. அது பெரிய மாமா சின்ன மாமா உட்காந்துக்கிறாங்க பாரு, அவங்களாண்டா ஆட்டிக்காது.
நோ இங்க பாருடா.
என்ன கச்சிலை
இதுக்கப்புறம்
மாமா பெருமையா சொல்ற, பையன் ஜல்லி போட்டிருந்தா இப்படிலாம் ஆடுவான்னு
மாமா மாமா
சீ வாங்கி மூடுடா.
எதிர்பார்க்க.
என்ன அசிங்க பையன் மானத்தை வாங்கத்துனே வந்திருக்கு. நீ என்ன இப்படி பேசுற?
பையன் ஜல்லி போட்டு
நீ
ஜல்லியா போட்டு அதான் காலு பார்த்தோன்னா ஒரு மாதிரியா இருக்கா?
யாருக்கால பாருங்களேன், எவ்வளவு என்னடா கருப்பா அழகா இல்லையாடா?
இருந்தாலும் உன் பொண்ணு காலத்தம்மா அழகு.
ஆமா அவ அழகு தெரியலடா, அவளை அப்படி சொல்லாதே, நான் பில்பன் ஆயிடுவேன்.
ஐயோ எனக்கு எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்குது. வா போகலாம்.
நோ இங்க பாரு, இதுக்கப்புறம் நாட்டு மகாராஜா யார் தெரியுமா?
ஆ
என்னங்க
நாளைக்கு காலை தாங்கி வர ஆயுந்த.
என்னங்க?
ஐயோ அடி பாவி, நாடி தாத்தாவை கட்டி பிடிக்கிற
நோ
நீ வா.
நானா தாத்தா, நானா தாத்தா. ஏய், யார் தெரிகிறவள்?
யாருங்க
எனது அந்தரங்க காதலியவள், தங்க கிடையாது.
உன் தங்கச்சி?
ஆமா அவதான் என்னுடைய புச்சி, என் டார்லிங், என் அம்மு.
ஐயோ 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 கட்டி பிடிக்கிறானே. ஐயோ கட்டி பிடிக்கிறானே.
என்னங்க
கட்டி பிடிக்கிறானே.
கட்டி பிடிப்பா? என்னங்க தூக்குங்க.
பாவி
பாத்தியாடா?
ஐயோ அடி பாவி. ஐயோ ஐயோ இந்த நான் எப்படி அழகாக இந்த காட்டு பண்ணியா உன் கணவன்?
காட்டுப்படி காட்டு ஆனா காட்டுப்படி.
அட பைத்தியக்காரா,
ஏய், எதற்காக இந்த சூழ்ச்சி?
எதற்காக?
அன்றொரு நாள் மணிமுடி சூட்டு நேரத்தில் உன் தங்கை என்னடா சொன்னா?
செருப்புக்கு சமமானவள்
ஏய்,
சொல்லலாமா?
நீ ஒரு வேலைக்கார பையன் தானே?
பார்த்து கொண்டு அமைதியாக இருந்தாய். அதற்கு தான் போட்டு சூழ்ச்சி செய்து விட்டேன்.
ஆம்பளை யாரும் பொம்பளை யாரும் தெரியாத நான் ஆண்டிய
இந்த
நீ அடிக்கலாமா பெண்ணே?
நான் அடிக்கலையே ஒன்றும்.
ஐயோ வேண்டாம், நீ அதை எடுக்காதே. இந்த கதையை நான் உன்னை ஒரு அடி கூட அடிக்கவில்லை, நீ என்னை அடிக்கக்கூடாது.
இவன் ஆண்டி. ஏய், நீ ஆண்டி ஆண்டி போட போய் மீச வைடா, போடா போடா மீச வைடா, போடா உள்ள போடா.
ம் ஏன்னா அவர் நித்யானந்தா சாமியார், நான் ரஞ்சிதா மேடம். திருவண்ணாமலையில ஆபாச படங்கள்.
ஆ ஆமா போடா. ஏய், இனிமேல் இவன் அந்த நாட்டில் இருக்கக்கூடாது.
அப்படி என்றால் என் தங்கை தவறு செய்யவில்லையா?
அவன் நல்லவன்.
உத்தமியா?
ஐயோ
உத்தமி.
பத்திரபாதத்து தங்கமடா உன் தங்கை.
தாத்தா, என் அண்ணனும் தப்பு.
ஏய்,
தாத்தா தாத்தா
என்ன பேசுறேன்டா இவன்?
தாத்தா தாத்தா,
தாத்தா தாத்தா நானா பார்த்தா தாத்தா நானா தாத்தா.
ஏய், ஐயன் நாடு இருந்து ஓடி வந்தான் உன் தம்பி முத்து.
ஏய்
நேத்தான் தை வந்தார் ஆளு.
ஆமா, டை நீ தானே அடிக்கிற டை.
என் தம்பியும் தவறு செய்யவில்லையா?
அவனும் நல்லவன் தான், அவர் தவறு
ஐயோ,
அவன் உத்தமன்டா.
செய்யவில்லை.
உன்னைத்தான் நம்பித்தான் நாடு நகரம் அனைத்தும் நான் எழுதி கொடுத்து விட்டேனே. ஐயோ ஐயோ, யாரையும் கட்டி கொடுக்காதடா பாவி.
ஐயோ
உனக்கு என்னடா எரியுது?
ஐயோ, பணம் கட்டினா நாங்களே கம்முன்னு நின்னுங்க இருக்கிறோம்.
உனக்கு எங்க எரியுது? அப்பா,
அவன் சவுக்குட்டி யாருக்கு புரியுறான்?
அடா பாவி, அடி நாசக்காரி, நான் உள்ளதை சொல்லட்டுமா?
என்னடா சொல்ல போறா?
ஊர் அறிய பாடட்டுமா?
ஏன் நடக்கிறான்? என்ன சொல்ல போறான்?
நல்லவர்கள் வாழ வேண்டும், நன்மை எல்லாம்
வாழ்க
மன்னவனும் புது வாழ்வு காண வேண்டும்.
வாழ்க
நீங்கள்
வாழ்க
வாழ்வில் இலக்கணமாக நான் உள்ளதை சொல்லட்டுமா? ஊர் அறிய பாடட்டுமா? நல்லவர்கள் வாழ வேண்டும், நன்மை எல்லாம்
ஏய்,
வாழ்
மகளும் மன்னவனும் புது வாழ்வு காண
பேடியா.
வாழ்க
நீங்கள்
வாழ்க வாழ்க.
வாழ்வில் இலக்கணமாக.
நாம் இருவரும் வாழ்க்கை சொல்கிறோம். நாம் இருவரும் வாழ்க்கை, நாம் இருவரும் வாழ்க்கை.
ஐயோ,
ஏய்,
கூடு கட்டி வைத்திருந்தேன், குருவியோடு வாழ்ந்திருந்தேன். நாடு விட்டு வந்த போது நான் ஒருத்தன் பேசி வந்தேன்.
கூடு கட்டி வைத்திருந்தேன், உரிமையோடு வாழ்ந்திருந்தேன். நாடு விட்டு வந்த போது நான் ஒரு பெண் பிழைத்து வந்தேன்.
ஏய்,
பேய்முகம் காணவில்லை, தேடி ஓடும் நாளும் இல்லை.
ஏன்டா கதற? ஏன் கதற?
பேய்முகம் காணவில்லை, தேடி ஓடும் நாளும் இல்லை. கண்ணதிரை பார்த்த போது கையில் வாழ்க நீங்கள்.
வாழ்க.
வாழ்வில் இலக்கண வாழ்வு.
பார்த்தாயா, நாங்கள் இருவரும் சந்தோஷமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
என்னங்க இப்போ ஒரு சின்ன விஷயம் பண்ணணுங்க.
ஐயோ,
என்ன?
அம்மி மிதித்து அரசாணி வலம் வந்து கட்டிய மேல குறையாம உன் கழுத்தில் நான் தாலி கட்டினேன்.
ஏய், இவனை கட்டின தாலி,
சீ வாய மூடுறா.
அஞ்சு நேரம் மந்திரம் ஓத
என்னங்க
அடி பனங்கா பள்ளி
ஏ இரு, இந்த தாலி இருக்கு பாத்தீங்களா?
இவனை கட்டின தாலி
என்ன நகம் பட்டுக்கிட்ட யாரு வேலை?
அது வந்து கார்த்திகா. ஆமா, அன்னைக்கு அன்னைக்கு சீ வாய மூடுடா.
மாத்தி மாத்தி அவங்கள
இந்த தாலி இருக்கு பாத்தீங்களா? இந்த தாலி இந்த பெண்கள்லாம் எப்படிதான் கட்டிருக்காங்கன்னு தெரியலம்மா. இது உட்கார்ந்தா குத்துது, நின்னா குத்துது, படுத்தா குத்துது, எந்திரிச்சா குத்துது, குத்திக்கிட்டே இருக்குடா.
அப்படியா? அதனால்
எப்படி அது குத்துறதுக்கு தான் காட்டுறது.
சீ அப்படிலாம் எனக்கு வேணாம்.
ஏட்டி போடுடா, ஏட்டி போடு.
இந்த தாலியை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
ஐயோ, தாலி கட்டலாமா?
பிடிடா.
ஐயோ, தாலி கட்டு, தாலி அடி பாவி தாலி நீ பேசும்.
ஏய் என்னடா பழக்காது? ஆம்பளை தானே நீ, ஆம்பளை தானே நீ.
தாலி கட்டனா போ, டாடா சிரிக்கிட்டு போற போகடா. ஏறி போடுங்க, கடலூர் போயிடுங்க.
இனிமேல் நாட்டிலே நான் இருக்கக்கூடாதா?
இருக்க கூடாது.
ஆற்றை நம்பலாம், பெரும் காற்றை நம்பலாம், ஆழகால விஷத்தை நம்பலாம். ஆனால் கேள்வி படைத்த பெண்களை நம்பாதீர்கள் என்று உரைத்தார்களே, உன்னை நம்பி நான் கெட்டு விட்டேன். இனிமேல் நாட்டில் இருக்கக்கூடாது என்று உரைத்து
இருக்க கூடாதுடா.
நீ உயிரோடு இருந்தால் தானே இந்த நாட்டிலே பங்கு கேட்பார்.
ஐயா வேண்டாம் ஐயா,
போடா.
உன்னையே காரணமாக வைத்து உடன் பிறந்த தம்பியை நாடு கடத்தி விட்டோம், உனது தங்கையை நாடு கடத்தி விட்டோம்.
வைத்து ஆமா உண்மைதான்.
இனிமேல் அவ உயிரோடு இருக்கலாமா?
இந்த நாட்டில் உயிரோடு இருக்கவே கூடாதுடா.
ஐயோ, என்ன சொல்ற?
ஏய் இருக்கவே கூடாதுடா.
ஐயோ, ஐயோ.
பார்த்தாயா?
என்னங்க?